இன்னைக்கி வேட்டையில சிட்டுக்குருவி தான் கிடைச்சது. இந்த ரெண்டையும் எடுத்துட்டு போய் அப்படியே வடை சட்டில போட்டு வறுத்து சிட்டுக்குருவி லேகி செஞ்சு கொண்டு வா. டேய் கடுககுட்டி தலையா என்னடா பாக்குற இல்ல இது சுட்ட குருவியா, சுடாத குருவியா? இவன் பெரிய கேபி சுந்தராம்பா சுட்ட பழமா சுடாத பலமா பாக்குறான் பார்க்கறான். தள்ளி நின்றா இதனே உசுரோட தின்னால் தின்னு திண்ணிடுவே. என்னமா பெருசா புளி அடிச்சது மாதிரி பேசுறீங்க. டேய், உன சுட்டு சூப் வெச்சிருவேன். சூப் பத்தி போது சொல்லுங்க நான். ஐ பிளேடி சூட்.

என்னது ஊசிய கண்ணா சர்க் என்னது பூச்சா போட்டு ஊசி போட்டு போடு எங்கே எங்கே அதை நான் பார்க்குற கண்ணை மூடு அதை நான் காட்டுற பாட்டு சத்தம் கேட்கலையா பாட்டு சத்தம் கேட்கலையா பாட்டு சத்தம் கேட்கலையா பாட்டு சத்தம் கேட்கலையா சல நீதானா அந்த குயில் என் வீட்டு சொந்த மயில் ஆதாடி அடியாதாடி சே அடுத்து நீ ஞாபகத்துக்கே வர மாட்டேங்கற ஆதாடி மனசுக்குள்ள காதாடி யார் அவன் ஏன் பாட்டு கேதிர பாட்டு பாடுறவன் அட சே பாட்டு பாட வேண்டிய நான் சும்மா இருக்கே நரஞ்சி போன வயசுல பாட்டு கேக்குதா நான் வயசுக்கு வந்து எவ்வளவு நாள் ஆச்சு தெரியுமா இதெல்லாம் நீ சொல்லவே இல்ல சுத்தப்பு எனக்கு நேத்து பையல கல்யாணம் முடிச்சிட்டு குழந்தைய தூக்கிட்டு தெரு தெருவா அலையறான் நான் என்னடா வருஷம் பூரா பைல தூக்கிட்டு வீடு விட அலையறேன்

சகணும் நல்லவேளை நான் தப்பிச்சேன் நம்ம ஊர்ல வர வர குரங்கு தொலை அழியுது டேய் புலி பண்டி என் பையன் அந்த பக்கம் இருக்கானே தேடிப் பாறா தேடிப் பண்றா ஹ ஹ நம்ம பேண்ட் அங்க இருக்கு அப்பா நல்ல வேலை பேண்ட் கிட்டு கிளிக்காம ஆயிரம் வசதிகள் வீட்டில் இருந்தாலும் இந்த அவுட் சைடு போற சுகமே சுகம்டாப்பா

அதுக்கு ஒரு இடம் பொருள் ஏவல் வேண்டாம்ங்களா நான் எங்க இருந்து வர்றேன் அங்க பாருங்க தக்கூஸ் கூட இருந்து வர்றவன பார்த்து சாப்பிட்டீங்களான்னு கேட்டா என்னையா அர்த்தம் நான் என்னமோ ஆரியபவன் ஹோட்டலுக்குள்ள பூந்து இட்லி வடை போண்டா பூரி கிழங்கு நிறைய தின்னுட்டு ஏப்ப கூட்டு வர மாதிரி கேக்குறானே என்ன சிவ இருக்கணும் சித்தப்பா என்ன நீங்க சாப்பிட்டீங்களான்னு கேட்டால அடிக்குறீங்க கேக்கட்டால அடிக்குறீங்க நீ வீட்டுக்கு வாடி உனக்கு நிறைய சாப்பாடு கால கடிக்கு நிறைய குடுக்குறேன் சித்தப்பு கல்யாணத்துக்கு என்ன ஒரு வாரம் தான் இருக்கு சினிமா சினிமா நலஞ்சிட்டு தான் கல்யாணம் எல்லாம் யார் பாத்துக்கிறது சும்மா இருப்பா கல்யாணத்துக்கு ஒரு வாரம் இருக்குல்ல இந்த படத்தை ஒரே நாள்ல தூக்கிடுமா

அவர் இருக்கிற வரைக்கும் அடுத்த முக்கில ஏறிக்கலாம் ஏன்னா நின்ன நேரத்துல போய் யார் மூக்குல பண்ண ஏறுறது இறங்குங்க ஆட என்னங்கப்பா ராத்துல கொண்டு வந்து இறக்கி விட்டுட்டு ஓ கய்யோ கய்யா சைக்கிள் பாட்டையா என்னய்யா சைக்கிள் லைட் இல்லாம வர்றேன் என்னயா சிரிக்கிறேன் அதாவது சைக்கிள்ல லைட் இல்லாம வர்றேன் பின்னாடி ஒருத்தர் சைக்கிளே இல்லாம வர்றாய் சைக்கிளே இல்லாம வரானா நீ போ நான் பாத்துக்கறேன் ஓ கய்யா ஓ கய்யா வாங்கய்யா ஏட்டையா அவன சைக்கிள் லைட் இல்லாம போறான் நீ சைக்கிளே இல்லாம பார்த்து தப்பு தப்பு தையா உங்களுக்கு தெரிஞ்ச லாப்படி பார்த்தா கூடி சீக்கிரம் நீங்க சரியா மாட்ட பொண்ணு சீக்கிரம் பாங்க

ஏன்டா இவ்வளவு செலவு பண்ணி கல்யாணம் பண்றனா எலவோடு சோறு போட மாட்டேன் என்ன கேவலப்படுத்து கேவலப்படுறதே நிற்கு புள்ள யாருக்கும் தெரியாம ஊருக்கு ஒதுக்கு புறம் உட்காந்து பப்பாளியா திங்க பாக்குறீங்க அப்படியே சாப்பிட்டா வாய் பொத்து போகும்டா டிவி சாப்பிடணும் ஏண்டா இதுல என்ன சத்து இருக்குன்னு யாருக்காவது தெரியுமாடா கண்ணு நல்லா தெரியும் காது நல்லா கேக்கும் வயிற்றுல இருக்கிற புழு பூச்சி எல்லாம்

கண்ணு நல்லா தெரியுங்களா காது நல்லா கேக்குங்களா வயித்துல இருக்கிற புழு பூச்சி எல்லாம் செத்து போயிடுங்களா ஆமாங்க அடி உங்க ஆரோ டிரைவருக்கு போறந்தவங்களா இழுங்கடா டேய் நில்லுங்கடா டேய் கோப்பங்கோ தாளை எல்லாம் தூக்கி போட்டு மிதிச்சு போடுடா நில்லுங்க நில்லுங்கடா டேய் அண்ணாச்சே பப்பாளே ஏய் எங்க நூர்க்க சொல்ல அண்ணாச்சே பப்பாளே என்னடா நொண்ணாச்சு பப்பாளி ஏய் வண்டி போடு எல்லா ஊருக்குள்ள ஒரு பையன பப்பாளி பழம் விக்க கூடாது ஒரு வீட்ல

ஆ புல்லரிக்குறது பல்லரிக்குறதலாம் அப்புறம் 25 வருஷத்துக்கு முன்னாடி flashbacks ஆரம்பமா நம்ம ஊர் கரும்பு காட்டுக்குள்ள ஒரு ஒண்டி புலி சுத்திட்டு இருந்துச்சு அது ஆட்ட அடிக்குறத அட்டாசம் பொறுக்க முடியல இந்த ஊர்ல எவனுக்குமே துணிச்சல் வரல எங்க அப்பாவுக்கு துணிச்சல் வந்தது துப்பாக்கி எடுத்தாரு போனாரு கூட எங்க போச்சு ஏன்

நாய்ப்பல்ல கட்டிக்கிட்டு நாளையில் இருந்து நீ நாய்ப்பாண்டின் பேர மாத்தி வச்சிட்டு அலையற இவ்வளவு வீரா பேசுறீங்களா புலி வந்தா சுடுறீங்களா ஆட்ரா புலிய அடி தூரத்துல புலி இருந்தாலும் சரி பக்கத்துல வந்தாலும் சரி இப்படியே மண்ட செதற அளவுக்கு சுடுறேன் ஒரு நாளைக்கு புலி வரத போகுது அப்ப உங்க வீரத்தை கடக்க பாக்க ஏய் ஏய் எங்கடா மூச்சறக்கி ஓடற மேல தெரியல புலி வந்திருக்கு அவசரமா எங்க ஆட்ட சொல்ல போறேன் ஆ மேல தெரியல புலியா சித்தப்பு உங்க துப்பாக்கிக்கு வேட்டை வந்திருச்சு புலி போருக்கு போற நீங்க வெற்றியோட தான் திரும்பணும் நீங்க திரும்பி வரும்போது உங்களை நான் புலியோட தான் பார்க்கணும் கவலைப்படாத சிகப்பி முன்வைத்த காலை பின் வைப்பது எங்கள் பரம்பரையிலேயே கிடையாது நான் புலியோடு தான் வருவேன் சித்தப்பு கிடக்கு புலி பயந்து எல்லாம் வீட்டுக்குள்ள புலியெல்லாம் புலி ஒரே போல சித்தப்பூர் கண்டிஷன்

இது அந்த கம்பெனி காரனுக்கு தெரியாது போல் இருக்கு எதுலையுமே நம்ம டைத்தை வேஸ்ட் பண்றது பிடிக்காது நாளைக்கு பொழுது பிடிஞ்சா நம்மளோட இளமே அழகு எல்லாமே செகப்பிக்கு தெரிஞ்சு போயிடும் அப்புறம் லவ்வோ லவ் தான் செகப்பி எத்தனை அழகு இருபது வயதிலே